Hi friends, welcome to Gold and Money Savings Video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தங்கமயில் ஜுவல்லரியோட ஆடி ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நான் ஆஃபர் டீட்டெயில்ஸ் போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து தங்கமயில் மட்டும் நான் போடல. ஏன்னா அப்போ ஆஃபர் போடாமல் இருந்தனால நான் போடாமல் இருந்தேன். ஸோ இப்போ என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த டெபாசிட்னா என்னன்னு கேட்டிருந்தீங்க. டெபாசிட்னா நீங்கள் அமௌண்ட்டை வந்து மொத்தமாக பே பண்ணுறது. இப்போ ஒன் லேக் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தை கொண்டு போய் நீங்கள் நகை எடுத்தீங்கன்னா அதில் இருபதாயிரம் கிட்ட பத்தாயிரம் கிட்ட வேஸ்டேஜ் போகுமா, செய்கூலி சேதாரம்னு சொல்லிட்டு போடுவாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டு வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கணுன்றதுக்காக நான் வந்து சொன்னது டெபாசிட். டெபாசிட்ன்றது நீங்கள் நகை சீட்டு போட்டு பதினோரு மாதம் கழித்து எடுப்பீங்கல்ல, அப்போ வேஸ்டேஜ் கட்ட தேவை கிடையாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு லட்ச ரூபாய், ரெண்டு லட்ச ரூபாய், அஞ்சு லட்சம் அந்த மாதிரி அமௌண்ட்டு, பெரிய அமௌண்ட்டு உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா அதை கொண்டு போயிட்டு அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கலாம். அமௌண்ட்டாக கொண்டு போகும்போது அந்த அமௌண்ட்டுக்கு வந்துட்டு அன்னைக்கு கோல்டு ரேட்டில் டிவைடட் பண்ணும்போது எவ்வளோ கிராம்ஸ் வருதோ அதை டெபாசிட் பண்ணி வச்சு ஆஃப்டர் லெவன் மந்த்து கழித்து நீங்கள் அந்த கிராமுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இதுவே நகையாக பழைய நகை இருக்குது அப்படின்னா நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம். எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், பழைய நகை போட்டுட்டு புது நகை எடுப்போம். அப்போ எடுக்கும்போது பழைய நகையை போட்டுட்டு புதுசு எடுக்கும்போது புதுசுக்கான செய்கூலி சேதாரம் போடுவாங்க. அப்போ அதுக்கான ஒரு அமௌண்ட்டை நம்ம ரெடி பண்ணிட்டு போகணும். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாலு பவுனை கொண்டு போகிறீங்கன்னா நாலு பவுனை கொண்டு போனால் மட்டும் பார்த்தா தான் அதோட இருபது முப்பதாயிரம் நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எடுத்துகிட்டு போகணும். பட் அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு எடுத்துகிட்டு போகாமல் நாலு பவுனை கொண்டு போயிட்டு நாலு பவுனே எடுத்துகிட்டு வரணும், ஜிஎஸ்டி மட்டும் கட்டுற மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னா அதுக்கு டெபாசிட் பண்ணணும். ஸோ நீங்கள் கொண்டு போகிற பழைய நகையை கொண்டு போய் கொடுத்துட்டிங்கன்னா அதை வந்துட்டு உங்ககிட்ட கேட்பாங்க, கன்ஃபார்மாக நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கிறீங்களா, உருக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகே, உங்களுக்கு எல்லாமே அவங்க சொல்கிற எல்லாமே ஓகேவாக இருந்துச்சு அப்படின்னா உருக்கிடுவாங்க. உங்கள் முன்னாடி தான் உருக்குவாங்க. ஸோ உருக்குனதுக்கப்புறம் எவ்வளோ கிராம்ஸ் இருக்கோ அந்த கிராமை, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சவன்னா பதினாறு கிராம், பதினாறு கிராமில் அழுக்கு இழுக்கு போக ஒரு பதினஞ்சு புள்ளி ஐநூறு மில்லி கிராம் இல்லை பதினஞ்சு கிராம் அப்படி இருக்குன்னா அதை வந்துட்டு அந்த பாண்டில் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, பதினஞ்சு கிராம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப ஆஃப்டர் லெவன் மந்த்து கழித்து இந்த பதினஞ்சு கிராமை வேஸ்டேஜ் இல்லாமல் நைன் ஒன் சிக்ஸ் நகையாகவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓகே பண்ணிடுவாங்க. இதுதான் டெபாசிட்டு. நகையாக இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும் இப்படி தான் டெபாசிட் பண்ணணும். பதினோரு மாதம் வெயிட் பண்ணணும். பட் வெயிட் பண்ணுறதுனால இருபதாயிரம் லாபமாக தான் இருக்கும். ஸோ இது வந்து நிறைய பேர் வந்துட்டு உடனே எடுக்கிறதுனால என்ன ஆகிட போகுதுன்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. உடனே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது முப்பதாயிரம் லாஸ் ஆகும். அந்த முப்பதாயிரத்துக்கு நீங்கள் ஒரு கிராம் மாதிரி போட்டு பாருங்கள், எத்தனை கிராம் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நான் அதனால தான் அதை டெபாசிட் பண்ணுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் சொன்னேன். உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு இது சாட்டிஸ்ஃபைவாக இருக்குது, பதினோரு மாதம் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் பண்ணுங்கள். இல்லை எனக்கு உடனே எடுத்து கழுத்தில் போட்டுக்கணும் அப்படின்னா நீங்கள் உடனே வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த உடனே எடுக்கிறதுக்குமே நான் சொல்லியிருந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்பிளான நகைகளை எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப கிராண்டாக போகும்போது இன்னும் வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டு அதிகமாகிட்டே போகும், உங்களுக்கு தாங்க லாஸு. எப்பயுமே கிராண்டுனா சீட்டு போட்டு எடுக்கிறது அந்த மாதிரி பழகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டும் குறையும். இப்போ தங்கமயிலில் வந்துட்டு எந்த மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன்.
தங்கமயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபா தள்ளுபடி பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் எந்த இது எடுத்தாலுமே, கோல்டு காயினாக இருக்கட்டும், ஜுவல்லரியாக இருக்கட்டும், எது எடுத்தாலும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தள்ளுபடி பண்ணுறாங்க. ஆக்சுவலாக கோல்டு ரேட் வந்துட்டு ஆறாயிரத்தி நானூறா, ஆனால் நீங்கள் போய் இப்போ எடுத்தீங்க, ஆடி ஆஃபரில் எடுத்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறு. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் போட்டிருக்காங்க ஜுவல்லரி கோல்டு காயினுக்கு. அது போக வந்துட்டு பார்த்திங்கன்னா வெள்ளி வந்துட்டு ஒரு கிலோ வந்து நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா நாலாயிரம் ரூபாய் தள்ளுபடி. ஸோ அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதே டைமண்ட் அந்த மாதிரி போயிட்டிங்கன்னா கேரட், ஒரு கேரட் எடுத்தீங்க அப்படின்னா ஒன் கிராம் கோல்டு காயின் உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இது ஆடி ஆஃபராக போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து டைமண்ட் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்துட்டு பெருசாக காட்டிக்க மாட்டோம். ஸோ அதனால் ஜுவல்லரி எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிராமுக்கு குறைக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இந்த இதை வந்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்பீங்க, டிஜிகோல்டு ஆப்பில் பே பண்ணுறதுக்கு வந்துட்டு அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக கிடையாது. ஒன்லி நேரில் போய் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த மூணு ஆஃபருமே. தங்கத்துக்கு, வெள்ளிக்கு, அதுக்கப்புறம் டைமண்ட் மூணுக்குமே உள்ள ஆஃபர் வந்துட்டு நேரில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணணும். டிஜிகோல்டு ஆப் மூலமாகவோ இல்லை ஸ்கீமுக்கு மூலமாகவோ இந்த அது கிடையவே கிடையாது. நான் கேட்டேன் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நான் நேரில் வர முடியாது, ஒரு ஒரு கிராம் கோல்டு காயின் வந்துட்டு என்னோட இதில் ஆட் பண்ணிக்கணும், டூ ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டேன். அது வந்து கடைக்கு வர்றவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.